ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை ரோமர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயங்களிலே அவர் அன்பை அளவில்லாமல் ஊற்றியிருக்கிறார். ஆகவே நாமும் கூட அன்பை பெற்றிருக்கிற நாம் மற்றவர்களுக்கும் எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காமல் அன்பு செலுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நம்பிக்கையோடு மற்றவர்களுக்கு அன்பை நாம் காட்டும்போது, அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று பார்க்கிறோம். பிரதிபலன் பார்க்காமல் காட்டுகிற அன்பு அது நம்மை வெட்கப்படுத்தாத, தலை நிமிர்ந்து நடக்க செய்யும். அது மாத்திரமல்ல, நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் ஏறி அமரச் செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நம்முடைய அன்பை மற்றவர்களிடத்தில் காட்டுவோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை ஒருபோதும் கெட்டு போகாதபடிக்கு பாதுகாக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவரை நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை வெட்கப்பட்டு போகாதபடி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் அன்பு செலுத்துவோம். நம்மேல் ஆண்டவர் எவ்வளவு அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். அதே அன்பை மற்றவர்களிடத்திலே செலுத்துவோம். நம்மை பகைக்கிறவர்களையும் சிநேகியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆண்டவரை போல நாம் அன்பு செலுத்துவர்களாக காணப்படுவோம். அந்த நம்பிக்கை, ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது, நம்மை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்யும், நம்முடைய வாழ்வை, நம்முடைய குடும்பத்தை உயர்த்துகிறதாய் காணப்படுகிறது. ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசித்தான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலேயும் நாங்கள் நீர் எங்கள் மேலே வைத்த அன்பை நாங்கள் மற்றவர்களிடத்தில் எந்த பிரதிபலன் பார்க்காமல் நாங்கள் அன்பு செலுத்துவர்களாய், அன்பு காட்டுவர்களாய் மாற்றுவீராக. அந்த நம்பிக்கையை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது என்றிருக்க வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட வந்து பெரிய காரியம் செய்து வழிநடத்துங்க. இந்த நாளிலே நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.